Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கிறிஸ பத்தி தான் பேசுறாங்க. இது எல்லாமே கிறிஸோட அம்மா பண்ற வேலையா தான் இருக்கும். கிறிஸோட அம்மாவை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரோஹிணிக்கு தூக்கி வாரி போட்டுறது. இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்களாட்டுக்கு, இவங்க மாட்டுக்கு உண்மையை கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம கதி என்ன ஆகுறது அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ரோஹிணிக்கு ஒரு கனவு வருது. அதுல விஜயா, மனோஜ் எல்லாத்துக்குமே உண்மை தெரிஞ்சு தன்னை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணிக்கு கனவு வந்து நைட்ல எழுந்திரிச்சு கத்திடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு மனோஜ் கூட ரோஹிணி கிட்ட கேட்கும்போது ரோஹிணி அப்படியே ஏதோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. மறுநாள் வந்து நம்ம மீனா வந்து பூ கொடுக்க போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் வந்து நம்ம மீனாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்ல இல்லையா, நம்ம மீனாவை ரொமான்ஸா பாத்துக்கிட்டோம் அப்படியே ஆப்போசிட்ல போய்கிட்டும் வந்துகிட்டும் இருக்கிறாங்க. மீனா பயந்து போய் நேரா எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா வீட்டுல போயிட்டு தஞ்சம் அடையிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம வித்யா வந்து முத்துவோட போனை வச்சு போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளார நம்ம மீனா கதவை தட்டுறாங்க. வந்து டக்குன்னு நம்ம வித்யாவும் கதவை ஓபன் பண்றாங்க. நம்ம மீனா வந்து நிக்கிறாங்க. ரோஹிணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா வித்யா கையில முத்துவோட போன் இருக்கு. மீனா மட்டும் அதை பார்த்துட்டாங்க, பெரும் பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ மீனா உள்ளார வந்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயத்த சொல்றாங்க. வித்யாவும் வெளியில வந்து பாக்குறாங்க. அந்த நபர் இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மீனா அங்க இருந்து போயிடுறாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மீனாவை ஒரு நபர் ஃபாலோ பண்ணாப்ல இல்லையா, அது வேற யாரும் இல்ல, நம்ம முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ், அங்க கார் ஓட்டுற ஃப்ரெண்ட்ஸோட தம்பி தானே ஆட்டுக்கு. ஸோ மீனா யாரு அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது. நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்கிட்டே வந்து ஐடியா கேட்கறாங்க. ஸோ முத்துவும் வந்து மீனாவுக்கு தான் அப்படின்னு தெரியாமையே பயங்கரமா ஐடியாலாம் கொடுக்குறாப்ல. ஸோ எப்ப இந்த உண்மை தெரிய வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இது பாக்குறதுக்கு கொஞ்சம் காமெடியா தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் போக போக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.